கடலூர் மாவட்டத்தில் பல்வேறு அரசு திட்டங்களை வேளாண் மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம், காட்டுமன்னார்கோவில் சட்டமன்ற உறுப்பினர் சிந்தனை செல்வன், மாவட்ட ஆட்சியர் சி பி ஆதித்ய செந்தில்குமார் கலந்து கொண்டு துவக்கி வைத்தனர். குறிப்பாக காட்டுமன்னார்கோவில் அருகே உள்ள கூடுவெளி பகுதியில் உள்ள அரசு பலவகை தொழில்நுட்ப கல்லூரியில் மாணவர்களுக்கு இலவச மடிக்கணினி வழங்கினார். அதனைத் தொடர்ந்து சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் பல்வேறு துறைகளில் படித்து வரும் எட்நூறுக்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு இலவச மடிக்கணினி வழங்கி உரையாற்றினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் கூறுகையில், தேர்தல் அறிக்கையாக அதிமுக சார்பில் எடப்பாடி பழனிசாமி பெண்களுக்கு இரண்டாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என தெரிவித்திருக்கிறார். அதனை பற்றி உங்கள் கருத்து என்ன என்று கேட்டதற்கு, அதிமுக பத்தாண்டுகளாக ஆட்சி காலத்தில் இருந்தபொழுது அவர்கள் என்ன செய்தார்கள் என்று கேள்வி எழுப்பிய அமைச்சர், திமுக அறிக்கை வெளியிட்ட போது மாதம் ஆயிரம் ரூபாய் பணம் கொடுக்க முடியாது என்று எடப்பாடி பழனிசாமி தெரிவித்தார். நாங்கள் ஆட்சியில் இருக்கின்றோம், மாதம் ஆயிரம் ரூபாய் பணம் கொடுக்க முடியாது, நிதி சுமை அதிகமாக இருப்பதாக எடப்பாடி பழனிசாமி தெரிவித்தார். அதேபோல் இலவச பேருந்து திட்டம் செயல்படாது என தெரிவித்தார். தற்பொழுது இந்தியா முழுவதும் முன்னோடி மாநிலமாக தமிழக அரசு எல்லா திட்டங்களையும் அறிவித்ததை பார்த்து மற்ற மாநிலங்களிலும் தேர்தல் காலங்களில் நாங்கள் அறிவித்த திட்டங்களை பின்பற்றி அறிவித்து வருகின்றனர். சொல்வதை செய்து காட்டியவர் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள். மக்கள் மனதில் முதல்வரின் பெயர் பதிந்துள்ளது. கொரோனா காலகட்டத்தில் நிவாரணமாக ஐந்தாயிரம் கேட்டதற்கு ஆயிரம் ரூபாய் தான் கொடுக்க முடியும் என்று கொடுத்தார்கள். இப்பொழுது எதற்காக அவர் சொல்கிறார் என்று உங்களுக்கு புரியும். அதிமுக ஆட்சி காலத்தில் சிதம்பரம் சட்டமன்ற உறுப்பினர் எவ்வாறு திருடினார்கள் என்று தெரியும். விஜய் இரண்டாவது முறையாக சிபிஐ விசாரணைக்கு சென்றுள்ளார் என கேட்டதற்கு அதெல்லாம் நமக்கு தெரியாது என கருத்து தெரிவித்த அமைச்சர், நாங்க ஆயிரம் ரூபாய் கொடுத்து தமிழ்நாட்டை கடனில் வைத்துள்ளோம் என்றும் சொல்கின்றார். அப்புறம் எப்படி ரூபாய் இரண்டாயிரம் கொடுக்கின்றோம் என்று சொல்கிறார். எடப்பாடி ஆட்சி காலத்தில் அவர் செய்யவில்லை, மக்களுக்கு அவர் செய்ய மாட்டார் என்று தெரியும். மு க ஸ்டாலின் செய்வார் என்ற நம்பிக்கை மக்களுக்குள்ளது. தற்பொழுது மக்கள் மகிழ்ச்சியாக உள்ளனர். கிட்டத்தட்ட ஒரு கோடியே முப்பது லட்சம் பெண்களுக்கு மாதம் பணம் வழங்கப்படுகின்றது. வழங்க முடியாது என்று சொன்னார்கள். அனைவருக்கும் பணம் வந்து கொண்டிருக்கின்றது. இப்பொழுது பொங்கல் பணம் கொடுத்துள்ளார்கள். மூன்றாயிரம் வாங்கிய மக்கள் பாராட்டுகள் தெரிவிக்கிறார்கள். கடந்த காலங்களில் விவசாயிகள் போராட்டம் செய்தும் ஒன்றும் கொடுக்கப்படவில்லை. இப்பொழுது மாதம் பணம் வந்து கொண்டிருக்கின்றது. விவசாயிகளுக்கு நிவாரணத் தொகை வந்து கொண்டிருக்கிறது. ஆகையால் மக்கள் தற்பொழுது மகிழ்ச்சியாக உள்ளனர். அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் ரிசர்ச் பார்க் திறக்கப்படும் என்று தெரிவித்தீர்கள் என்று கேட்டதற்கு அதை நாங்கள் அறிக்கையாக அளிப்போம், பார்ப்போம் என்று தெரிவித்தார்.
அவர் ஆட்சியில் இருக்கும்போது செய்யலை, அவர் மக்களுக்கு தெரியும், செய்ய மாட்டாருன்னு தெரியும். இவர் செய்வார் என்ற நம்பிக்கை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சொன்னதை செய்வார் என்ற நம்பிக்கை மக்கள் மனதில் இருக்கிறது. இப்போ பொங்கல் இப்போ வந்து மக்கள் மகிழ்ச்சியாக இருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட ஒரு கோடி முப்பத்தோரு லட்சம் பெண்களுக்கு மாதம் மாதம் வருகிறது. இது பணம் வராதுன்னு சொன்னாங்க, பணம் வருகுன்னு இருக்கிறது. இப்போ வந்து பொங்கல் பணம் பொங்கல் பணம் கொடுத்துருக்கின்றார்கள். மா மூ மூவாயிரம் ரூபா வாங்கி மக்கள் பாராட்டுறாங்க.
மதுரை பெரியார் பேருந்து நிலையம் அருகே உள்ள கட்டபொம்மன் சிலை பகுதியில் இன்று முப்பத்தி ஏழாவது சாலை பாதுகாப்பு மாதத்தினை முன்னிட்டு இன்று போக்குவரத்து காவல்துறை ஆணையாளர் வனிதா அவர்கள் தலைமையில் போக்குவரத்து உதவி ஆணையாளர்கள் இளமாறன் மற்றும் செல்வின் உள்ளிட்ட போக்குவரத்து ஆய்வாளர்கள் ஏராளமானோர் பங்கு பெற்ற சிறப்பு முகாம் நடைபெற்றது. இந்த சிறப்பு முகாம் என்பது ரயில் நிலையம் நோக்கி செல்லக்கூடிய வாகனங்கள் மற்றும் தெற்கு வாசலை நோக்கி செல்லக்கூடிய வாகனங்கள் என அனைத்து வாகன ஓட்டிகளும் போக்குவரத்து விதிகளை மதிக்கும் வண்ணமும் தலைக்கவசம் அணிந்து வந்த வாகன ஓட்டிகளை மதிக்கும் வண்ணமும் அவர்களை ஊக்குவிக்கும் வகையில் எழுத்துக்கோள்கள் மற்றும் சிறப்பு பரிசுகள் உள்ளிட்டவை வழங்கப்பட்டது. குறிப்பாக இருசக்கர வாகனங்களில் உள்ள முன்பக்க விளக்குகளின் மீது கருப்பு ஸ்டிக்கர்களை உள்ளிட்டவைகள் ஒட்டப்பட்டன. அதேபோன்று வாகன ஓட்டிகளுக்கு வாகனங்களில் செல்லும் போது தலைக்கவசம் அணிய வேண்டும், அதேபோன்று நான்கு சக்கர வாகனங்களிலும் செல்லும் போது சீட் பெல்ட் அணிய வேண்டும் உள்ளிட்ட அறிவுரைகள் வழங்கப்பட்டன. அதனைத் தொடர்ந்து அந்த பகுதியில் இருந்து ஆட்டோ ஓட்டுநர்களோடு இணைந்து உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். சாலை விதிகளை மதிப்போம், சாலை விதிகளை கடைபிடிப்போம் என போக்குவரத்து காவல் ஆய்வாளர் தங்கமணி சொல்ல தொடர்ந்து ஆட்டோ ஓட்டுநர்கள் மற்றும் பிற காவலர்கள் என அனைவரும் உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். நேற்று பாஜகவில் தேசிய தலைமையகம் டெல்லியில் புதிய தேசிய தலைவர் பதவி பட்டியல் வெளியானது. இதில் நிதின் நபின் புதிய தேசிய தலைவராக பொறுப்பேற்றுள்ளார். நாடு முழுவதும் பாஜக சார்பில் பட்டாசு வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடி வரும் நிலையில் மயிலாடுதுறை மாவட்ட தலைமை தபால் நிலையம் எதிரே மயிலாடுதுறை மாவட்ட பாஜக சார்பில் மாவட்ட தலைவர் நாஞ்சில் பாலு தலைமையில் பட்டாசுகள் வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடினர். பேருந்தில் பயணித்த பயணிகளுக்கும் சாலையில் இருசக்கர வாகனத்தில் வந்தவர்களுக்கும் இனிப்புகளை வழங்கி புதிய தேசிய தலைவரை வரவேற்கும் வகையில் நிதின் நபின் வாழ்க, பாஜக வாழ்க உள்ளிட்ட கோஷங்களை எழுப்பி பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினார். இந்நிகழ்வில் நகர தலைவர் வினோத், பொதுச் செயலாளர் பாரதி கண்ணன், வழக்கறிஞர் கபிலன், பாஜக பிரச்சார பிரிவு மாவட்ட தலைவர் மகா காவேரி சந்திரசேகரன், வர்த்தக பிரிவு மாவட்ட தலைவர் தீபம் ராஜ்குமார், மாநில செயலாளர் ராணுவ பிரிவு சுப்பிரமணியன், மாவட்ட அலுவலக செயலாளர் மணிகண்டன், அரசு தொடர்பு பிரிவு மாவட்ட செயலாளர் முத்து மாணிக்க வாசகம், மாவட்ட பிரிவு குருகிருஷ்ணன், தெற்கு ஒன்றிய தலைவர் ஈழவேந்தன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகத்தின் அனைத்து மண்டலம் ஒருங்கிணைந்த பருவகால பணியாளர்களின் கூட்டமைப்பின் அவசர ஆலோசனைக் கூட்டம் மயிலாடுதுறையில் நடைபெற்றது. கூட்டமைப்பின் மாநில ஒருங்கிணைப்பாளர் பாகத் முகமது தலைமை வகித்தார். பின்னர் கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகள் தொடர்பாக அவர் செய்தியாளர்களிடம் கூறியது: இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வரை பணியில் சேர்ந்த பருவகால பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்யக்கோரி உணவுத்துறை அமைச்சரிடம் கோரிக்கை வைத்ததன் அடிப்படையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு செப்டம்பர் இறுதிக்குள் சுமார் ஆயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஐந்து பேரை பணி நிரந்தரம் செய்வதாக உறுதியளித்திருந்தார். ஓராண்டாக எவ்வித நடவடிக்கையும் எடுக்காத நிலையில் டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி தஞ்சாவூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற முத்தரப்பு கூட்டத்தில் பருவகால பணியாளர்கள் அமைச்சரிடம் பணி நிரந்தரம் தொடர்பாக கேட்டபோது ஜனவரி இரண்டாம் தேதிக்குள் ஆயிரத்தி நானூறு பேரை பணி நிரந்தரம் செய்யப்போவதாக பணியாளர்கள் மத்தியிலும் ஊடகங்கள் வாயிலாகவும் அறிவித்தார். அதன் பின்னரும் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படாததால் ஜனவரி பனிரெண்டாம் தேதி பத்து மண்டலங்களில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது. ஆனாலும் இதுவரையிலும் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகம் எவ்வித நடவடிக்கையும் எடுக்காததால் இம்மாத இறுதிக்குள் கால வரையற்ற காத்திருப்பு போராட்டத்தை தொடங்குவதென இக்கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டது என்றார். இதில் நிர்வாகிகள், ஊழியர்கள் திரளானோர் கலந்து கொண்டனர்.
அனைத்து மாவட்டத்தில் உள்ள பருவகாளர்கள் ஒன்று கூடி டெல்டா மாவட்டத்தில் கூடிய விரைவில் காலவரையற்ற போராட்டம் நடத்தப்படும் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம்.
மேற்கு வங்க மாநிலத்தில் நியூ ஜல்பைகுரி திருச்சி இடையே புதிதாக அமிர்த் பாரத் ரயில் சேவையை கடந்த பதினேழாம் தேதி பிரதமர் மோடி தொடங்கி வைத்தார். இந்த ரயில் சிதம்பரம், மயிலாடுதுறை, கும்பகோணம், தஞ்சை வழியாக திருச்சி வரை இயக்கப்படும். ரயிலுக்கு பாஜக மாவட்ட தலைவர் நாஞ்சில் பாலு தலைமையில் மத்திய அரசு வக்கீல் ராஜேந்திரன், மாநில செயற்குழு உறுப்பினர் சேதுராமன், மாவட்ட பொதுச் செயலாளர் செந்தில்குமார், பாரதி மோகன், மருத்துவரணி டாக்டர் சிவக்குமார், நகரத் தலைவர் வினோத், ஒன்றிய தலைவர் ஈழவேந்தனர் உட்பட கட்சி நிர்வாகிகள் ரயிலுக்கு மலர்தூவி வரவேற்பளித்து ஓட்டுநர், பயணிகள், பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினர். மேலும் பிரதமர் மோடி தமிழகத்திற்கு புதிதாக வழங்கப்பட்டுள்ள ரயில் சேவைகள் குறித்து துண்டு பிரசங்கங்களையும் வழங்கினர். அதில் ஏழை எளிய மக்கள் பயன்பெறும் வகையில் அம்ரித் பாரத் ரயில் இயக்கப்படுகிறது. இருபத்தி இரண்டாம் தேதி மற்றொரு ரயில் நாகர்கோவிலிருந்து மயிலாடுதுறை மார்க்கமாக இயக்கப்படுகிறது. டெல்டா மாவட்ட பாஜக நிர்வாகிகளின் கோரிக்கையை ஏற்று மத்திய அரசு மயிலாடுதுறை மார்க்கமாக அம்ரித் பாரத் ரயிலை இயக்குவதாக மத்திய அரசு வக்கீல் ரஜீந்திரன் டெல்டா மாவட்ட பாஜக நிர்வாகிகளின் கோரிக்கையை ஏற்று மத்திய அரசு மயிலாடுதுறை மார்க்கமாக அம்ரித் பாரத் ரயில்களை இயக்குவதாக மத்திய அரசு வக்கீல் ராஜேந்திரன் தெரிவித்தார்.
பாரத நாட்டினுடைய குடியரசு துணைத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணன் அவர்களை நேரடியாக கோரிக்கை வைத்திருக்கிறோம். அதுவும் விரைவில் இந்த நூற்றாண்டு தரங்கம்பாடி ரயில் நூற்றாண்டு, இந்த நூற்றாண்டிலே நிறைவேற்ற வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்கிறோம். அதுவும் நிறைவேறும். மயிலாடுதுறை மக்கள் நலனுக்காக பாரதிய ஜனதா கட்சி எப்போதும் போல கடுமையாக உழைக்கும். எங்களுடைய பொறுப்பாளர்கள், எங்களுடைய மாநில நிர்வாகிகள் எங்களுக்கு துணை இருப்பார்கள்.
ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பரமக்குடி அருகே உள்ள செல்லூரில் வேதநாயகம் ஞானசுந்தர் இவர்களுக்கு முதலாவது மகனாக பிறந்தவர் இமானுவேல் சேகரனார். இளமை பருவத்தில் வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தில் தனது தந்தையுடன் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டு மூன்று மாத காலம் சிறை சென்றார். பின் ராணுவ பணியில் பஞ்சாபில் கவில்தார் மேஜராக வேலை பார்த்து வந்தவர் திருமணம் செய்து கொள்வதற்காக ஊருக்கு வந்தபோது தென் மாவட்ட பகுதிகளில் சாதிய ஏற்றத்தாழ்வுகளை எதிர்த்து சம உரிமைக்காக குரல் கொடுத்து வந்தவர். இந்த நிலையில் ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் பதினொன்றாம் தேதி இவரது நினைவு நாள் மற்றும் குரு பூஜை விழாவில் சாதி மத சமயங்களை கடந்து மக்களும் மற்றொரு புறமும் அரசியல் கட்சி, சமுதாய கட்சி தலைவர்கள் பலரும் மலர் மாலைகள் அணிவித்து புகழஞ்சலி செலுத்துவார்கள். கடந்த ஆண்டு இவரது நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு தமிழக அரசு அக்டோபர் ஒன்பதாம் தேதி இவரது பிறந்த நாளை அரசு விழாவாக அறிவித்திருந்த நிலையில் பரமக்குடி சந்தைப்பேட்டை அருகாமையில் மூன்று கோடி மதிப்பீட்டில் திருவுருவ சிலையுடன் கூடிய மணிமண்டபம் அமைக்கப்பட்டு இன்று தமிழக முதல்வரால் திறந்து வைக்கப்பட்டது.
இதில் பங்கேற்ற தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் மாவட்ட பொதுக்குழு உறுப்பினர் மகேந்திர பாண்டியன் செய்தியாளர் சந்திப்பில் பேசும்போது, தமிழக மக்கள் முன்னேற்றக் கழக தலைவர் ஜான் பாண்டியன் தலைமையில் பட்டியலில் வெளியிட்ட கோரிக்கையை வலியுறுத்தி பல கட்ட போராட்டங்கள் செய்தாலும் அரசு அதை கண்டுக்க மாட்டேங்குது. எனவே தமிழக அரசு எங்களது பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும். பரமக்குடி பேருந்து நிலையத்திற்கு இமானுவேல் சேகரனார் பெயர் சூட்ட வேண்டும். பரமக்குடி ஓட்டப்பாலம் ரவுண்டானாவில் இமானுவேல் சேகரனாரின் திருவுருவ வெண்கல சிலை அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை அரசுக்கு விடுத்தனர். மேலும் இது குறித்து அவர் கூறியது.
பட்டியல் வெளியேற்றம் என்று பட்டியல் வெளியேற்றம் வேண்டும் என்று கோரிக்கை மனு அளித்துள்ளனர். ஆனால் இந்த அரசு அதை கண்டுகொள்ள மாட்டேங்கிறது. இதை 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 தமிழக முதல்வர் கருத்தில் கொண்டு எங்களுக்கு பட்டியல் வெளியேற்றம் ஒரு தனி சட்டத்தோட எங்களுக்கு அமல்படுத்தினா நல்லா இருக்கும். நல்லா இருக்கு.
ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு பரமக்குடி அருகே உள்ள செல்லூரில் வேதநாயகம் ஞானசுந்தரி இவர்களுக்கு முதலாவது மகனாக பிறந்தவர் இமானுவேல் சேகரனார். இளமை பருவத்தில் வெள்ளையின வெளியேறு இயக்கத்தில் தனது தந்தையுடன் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டு மூன்று மாதம் சிறை சென்றார். பின் இராணுவ பணியில் பஞ்சாபில் கவல்தார் மேஜராக வேலை பார்த்து வந்தவர் திருமணம் செய்து கொள்வதற்காக ஊருக்கு வந்தபொழுது தென் மாவட்ட பகுதிகளில் ஜாதிய ஏற்றத்தாழ்வுகளை எதிர்த்து சம உரிமைக்காக குரல் கொடுத்து வந்தவர். இந்த நிலையில் ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் பதினொன்றாம் தேதி இவரது நினைவு நாள் மற்றும் குரு பூஜை விழாவில் ஜாதி மத சமயங்களை கடந்து மக்களும் மற்றொருபுறம் அரசியல் கட்சி சமுதாய கட்சி தலைவர்கள் பலரும் மலர் மாலைகள் அணிவித்து புகழ் அஞ்சலி செலுத்துவார்கள். கடந்த ஆண்டு இவரது நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு தமிழக அரசு அக்டோபர் ஒன்பதாம் தேதி இவரது பிறந்த நாளை அரசு விழாவாக அறிவித்திருந்த நிலையில் பரமக்குடி சந்தைப்பேட்டை அருகாமையில் மூன்று கோடி மதிப்பீட்டில் திருவுருவ சிலையுடன் கூடிய மணிமண்டபம் அமைக்கப்பட்டு தமிழக முதல்வரால் திறந்து வைக்கப்பட்டது. இந்த நிலையில் இன்று தமிழர் அதிகாரம் கட்சியினுடைய நிறுவன தலைவர் அழகர்சாமி இமானுவேல் சேகரன் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார்.
விடுதலை போராட்ட வீரர் ஈகப் பெருஞ்சுடர் ஐயா தியாகி இமானுவேல் சேகரனார் அவர்களுடைய தியாகத்தை போற்றி புகழும் விதத்தில் தமிழக அரசின் சார்பில் மணிமண்டபம் அமைத்து கொடுத்ததற்காக தமிழக அரசிற்கும் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் பாலக்கரை சந்திப்பில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் சாதி ஒழிப்பு போராளிகள் முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு வீரவணக்க அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. விருதாச்சலம் சட்டமன்ற தொகுதி மாவட்ட செயலாளர் வீர திராவிடமணி தலைமையில் மாவட்ட ஒன்றிய பொறுப்பாளர்கள் திரளாக பங்கேற்று உயிரிழந்த திட்டக்குடி சண்முகம், தோலார் ரமேஷ் ஆகிய இருவர் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி வீரவணக்கம் முழக்கமிட்டு கைகளில் மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி செலுத்தினர். முன்னதாக அண்ணல் அம்பேத்கர் சிலைக்கு மாவட்ட செயலாளர் வீர திராவிடமணி அவர்கள் கட்சி நிர்வாகிகளுடன் அஞ்சலி செலுத்தினார்.
கிறிஸ்தவ தேவாலயத்தில் சமத்துவ பொங்கல். கடலூர் மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் பாதுகாப்பு மற்றும் நலசங்கத்தின் சார்பாக மிக உன்னத நோக்கத்தோடு ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு தேவாலயத்திலும் ஒவ்வொரு போதகரும் சமத்துவ பொங்கல் வைப்பதற்கு அனுமதி அளித்து வந்துள்ளனர். அந்த வகையில் இந்த முறை கடலூர் சுரக்கல்பட்டில் அமைந்து இருக்கக்கூடிய நூற்று அறுபத்தி மூன்று ஆண்டுகள் பழமை வாய்ந்த பெருமை கொண்ட சிஎஸ்ஐ தேவாலயத்தின் போதகர் அனுமதி அளித்து அவருடைய தனிப்பட்ட முயற்சியில் ஆலயத்தின் சார்பில் பொங்கல் பரிசாக நலத்திட்ட உதவிகள் மாற்றுத்திறனாளிகளுக்கு வழங்கினார். இந்த நிகழ்வில் ஜாதி மத வேறுபாடு இல்லாமல் மிக நல்லிணக்கத்தோடும் சகோதரத்துவம் ஏற்படவும் கிறிஸ்துவ விவிலியமும் முஸ்லிம்களின் குரானும் இந்துக்களின் திருக்குறளும் வலியுறுத்துகின்ற சகோதரத்துவத்தை முன்னிறுத்தி சமத்துவ பொங்கல் வைத்து கொண்டாடப்பட்டது. நாட்டின் ஒற்றுமையை வலியுறுத்துகின்ற வகையில் தமிழர் பண்டிகையை ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டு இந்துக்களும் முஸ்லிம்களும் கிறிஸ்துவ தேவாலயத்தில் சமத்துவ பொங்கல் கொண்டாடுவது மனதிற்கு மிக நெகிழ்ச்சியாக உள்ளது என்றும், அந்த வகையில் இந்த பொங்கல் திருநாளில் அனைவரும் ஒற்றுமையை காக்க வேண்டும் என்று உறுதிமொழி எடுத்துக்கொண்டார்கள். இந்த நிகழ்ச்சி கடலூர் மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் பாதுகாப்பு மற்றும் நலசங்க தலைவர் சிவரவிச்சந்திரன் தலைமையில் சிறப்பு விருந்தினராக போதகர் வெஸ்லி ராஜ்குமார், சங்கத்தின் சிறப்பு தலைவர் தீசா திருமார்பன் முன்னிலையில் சிறப்பு அழைப்பாளர்களாக எஸ் எம் கே ரவி, அனைத்து மாநகர கூட்டமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் இஸ்லாம் கூட்டமைப்பின் தலைவர் அஸ்லாம் நசருதீன் ஆகியோர் கலந்து கொண்டார்கள். இந்த நிகழ்ச்சியில் பொங்கல் வைத்து பொங்கலோ பொங்கல் என்று முழக்கமிட்டு குலவை கொட்டியும் ஒருவருக்கொருவர் சமரசம் செய்து கொண்டும் சிறப்புரையாற்றிய திருமார்பன் மத ஒற்றுமையும் நல்லிணக்கத்தையும் எடுத்துக் கூறினார். இறுதியில் சிறப்பு விருந்தினராக போதகர் வெஸ்லி ராஜ்குமார் அனைவருக்கும் ஆசீர்வாதத்தையும் வாழ்த்துக்களையும் கூறினார். இதில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டார்கள்.